ஆண்டவர் என்ன கொண்டு இன்னைக்கு வரைக்கும் என் வாழ்க்கையில பாஸ்டர் மனாசே அப்படின்ற ஒரு ஊழியக்காரருக்காக நான் ரொம்ப நன்றியுள்ளவனா இருப்பேன். காரணம் என்னன்னா, அவருக்கு முன்னையும் அப்படி ஒரு ஊழியக்காரன் நான் பார்த்ததில்லை, அவருக்கு பின்னையும் அப்படி ஒரு ஊழியக்காரன் நான் பார்த்ததில்லை. நல்லா கவனிங்க, நான் சொல்றது பாஸ்டர் மனாசேன்ற ஒரு மனுஷனை என் வாழ்க்கையில சந்திக்கிறதுக்கு முன்னையும் அப்படி ஒரு ஊழியக்காரனை பார்த்ததில்லை, சந்திச்சதுக்கு அப்புறமும் அப்படி ஒரு ஊழியக்காரன். ஏன்னா அவர் வாலிபர்களை எப்படியாவது எழுப்பிடணும்னுட்டு, வாலிபர்களை எப்படியாவது உருவாக்கிடணும்னுட்டு தான் வாழ்க்கையில அவர் அடைஞ்ச தோல்வியெல்லாம் வெக்கப்படாம சொல்லுவார், தான் பட்ட அவமானத்தெல்லாம் வெட்கப்படாம சொல்லுவார், தான் வாழ்க்கையில போராடின இச்ச அனுபவங்களை கூட நான் இப்படிலாம் ஊழியத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட எனக்கிட்ட இப்படிப்பட்ட பாடுகள் இருக்கு அப்படி சொல்லுவார். அப்படிப்பட்டவங்களை நான் அதுக்கு முன்னையும் பார்த்ததில்லை, அதுக்கு பின்னையும் பார்த்ததில்லை. அல்லேலூயா. இப்படி அப்படி கர்த்தரால ஏற்படுத்தப்பட்ட ஒரு பயங்கரமான தாசனா இருந்தாங்க.